Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒயிட் நூடுல்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வீட்லேயே செய்யக்கூடியது. ஸோ வாங்க ஃபஸ்ட்டு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணி, ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி போட்டிருக்கேன். அதேமாரி வந்து காயெல்லாம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு, கோஸு, பீன்ஸு இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கேப்சிகம் இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். காயெல்லாம் போட்டு மூணுத்தையும் ஒன்றா போட்டு கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்லோலியே வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஸ்லோலியே வேகணும், தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது. அடுத்து வந்து ஒரு 2 பேக்கெட் அளவுக்கு நான் ஒயிட் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சோடனே நம்ம எடுத்து வச்சிருந்த நூடுல்ஸ் அதில் போட்டு நல்லா வந்து ஒரு 80% வந்து நல்லா வேகணும். 2 பேக்கெட்டு நூடுல்ஸ்க்கு 2 பேக்கெட் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ 80% நல்லா இந்தமாரி வெந்தவுடனே அதில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்து ஃபில்டர் பண்ணி ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சு வச்சுருங்க. இந்த பக்கம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த காயுமே வந்து நல்லா ஒரு 80% வெந்துடுச்சு. வெந்தவுடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த ஒயிட் நூடுல்ஸை எடுத்து அதில் போட்டு கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நூடுல்ஸ்க்கும் ப்ளஸ் இந்த வெஜிடேபிள்ஸ்க்கும் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நான் மற்றபடி எந்த ஒரு காய் எந்த சாஸ் எதுவுமே ஆட் பண்ணல. ஏன்னா குழந்தைங்க சாப்பிடக்கூடியது. ஸோ அதனால் நான் வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. வீட்டிலேயே ரெடி பண்ண கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி எடுத்து கொடுத்தோம்னா சூப்பராக குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதால குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் காலையில் குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். ரொம்பவுமே டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்குமே ரொம்பவுமே நன்றி. Thanks for வாட்சிங்.